Welcome to my channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிவப்பு பருத்தி செடி. ஸோ இது மரம் மாதிரி இப்போ வர மரத்துக்கும் குற்று செடிக்கும் மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு பருத்தி செடி இது. நான் இது விதை போட்டு தான் வளர்த்தேன். இங்கே பாருங்கள், இது ஃபென்ஸில் வேலி ஓரமாக இருக்குது. இது நம்ம ரொம்ப ஹைட்டாக போகக்கூடியது. ஆனால் நான் வந்து அப்பப்போ அந்த ஹைட்டு போகாமல் உடச்சி விட்டுறது. ஏன்னா நமக்கு ரீச்சபிள் ஹைட்டில் இருந்தால் தான் நம்ம அந்த பூ பறிக்கிறதுக்கோ இல்லை பருத்தி எடுக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. இது பாருங்கள், நல்லா பருத்தி காய் காய்ச்சி பூ பூத்து காய் காய்ச்சி அதுக்கு பிறகு பருத்தியாக ஆயிடுச்சு. ஆதி காலத்தில் நம்ம தோல் ஆடைகள் தான் மனிதர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க, அணிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த பருத்தியை கண்டுபிடிச்சி அதிலிருந்து இந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த பருத்தியை எடுத்து அதை ராட்டனத்தில் வச்சு நூல் நூற்று ஆடை செஞ்சு நமக்கு அதுதான் நாகரிகத்தின் முதல் அடிப்படை, அதாவது நமக்கு வழிகாட்டியாக இருந்தது. நாகரிகம் வளர்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருந்தது இந்த பருத்தி ஆடைகள் தான். அதுக்கு பிறகு மெஷின் கண்டுபிடிச்சாங்க, நம்ம பல வகையான மெட்டீரியல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம விதவிதமாக ஆடைகள் போடுறோம். ஆனால் நம்ம ஆரம்ப காலத்தில் இந்த செடியிலேருந்து தான் நம்ம இப்போ பருத்தி எடுத்து ஆடைகள் தயாரித்து நம்ம அணிஞ்சிருக்கிறோம். Thanks to பருத்தி செடி. அதனால் நம்ம ஒரு நன்றி சொல்லிக்கலாம் அந்த செடிக்கு. எப்படி தான் இந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல, இதுலேருந்து ஆடை தயாரிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம். இந்த செடி வந்து ரொம்ப பராமரிப்பே இல்லைங்க. விதை போட்டு நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் வளர வரலும் பார்த்தா போதும். அதுக்கு பிறகு இது தானாகவே நல்லா வளர்ந்துருது. ஆனால் பூச்சி தாக்குதல் வந்து நிறைய இருக்குது. இலை சுருட்டு பூச்சி, அதாவது சிலந்திகள் வந்து கூடு கட்டி அது ஒரு பக்கம், அப்புறம் வந்து வெள்ளை அசுவினி எல்லாமே வருது. அதுக்கு நம்ம அப்பப்போ நீம் ஆயில், அதாவது வேப்ப எண்ணெய் வந்து கரைசலை வந்து தெளித்தோம்னா அது போயிடுது. பட் வந்து இந்த செடி வந்து நான் அழகுக்காக தான் வளர்க்குறேன். இந்த பூ வந்து அழகாக இருக்குங்க பாருங்கள். இது மொட்டு எவ்வளோ பல்பு மாதிரி அழகாக இருக்குது. இந்த பூ வந்து நல்லா விரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக அழகாக இருக்குது. ஸோ சரி, நம்ம தோட்டத்தில் ஒரு செடி இருக்கட்டுமேனு விட்டுருக்குறேன். இந்த பருத்தியிலேருந்து நம்ம பருத்தி எடுத்து இந்த பருத்தி வெடிச்சிருச்ச பிறகு அந்த பருத்தி எடுத்துட்ட பிறகு அதில் விதை இருக்கும் கருப்பு கலரில். அந்த விதையை நம்ம போட்டுட்டோம்னா அது செடி வளர்ந்துடும். நம்ம வேலி ஓரத்துலலாம் போட்டோம்னா நமக்கு ஃபென்ஸ் மாதிரி நல்லா இருக்கும். ஒரு பாதுகாப்புக்காக அது வச்சுக்கலாம். பாருங்கள், என்ன இப்போ ஹைட்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இது ஒரு 2 இயர்ஸாக இருக்குது. சரி, இன்றைக்கி தான் இது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இப்போ போய் எடுத்தேன் பாருங்கள். இது பக்கத்துலேயே பேசன் ஃப்ரூட் இருக்குது. அதோட பாருங்கள், அதோட அது வந்து பெரிய செடி. அந்த செடி வந்து இது மேலே படர்ந்து போகுது இப்போது. சரி போகட்டும்னு நானும் விட்டுருக்கிறேன். சம்மர் முடிஞ்ச பிறகு கட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவும் நம்ம பருத்தி, இதுலேயும் பருத்தி வருது. நம்ம வீடு ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா, கிராமங்கள்ல எல்லாம் தோட்டத்தில் போடுற பருத்தி வந்து குத்து செடி, சின்ன செடியாக இருக்கும். பாருங்கள், பருத்தி காய் இது. அது வந்து நிறைய பருத்தி காய்க்கும். இதுலேயும் நம்ம பராமரித்தோம்னா நல்லா பருத்தி காய்க்கும் பாருங்கள். அது செடி வகை. இது வந்து குற்று, இது மரத்துக்கும் குற்று செடிக்கும் மீடியமாக இருக்குது. செடிக்கும் மீடியமான ஒரு குற்று செடி மாதிரி வளர்ந்துருக்குது. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.